viduthalai வந்திருக்கு.
வரப்போகிற சமூகத்துக்கு ஒரு நல்ல படத்தை கடத்தியிருக்கிறார். அது காலத்திற்கும் ஒரு அழியாத தாக்கத்தை மனசுக்குள்ளே ஏற்படுத்தும். விஜய் சேதுபதி மாதிரி ஒரு நடிகர் இதில் நடிக்கலைன்னா இந்த கேரக்டரே எலிவேட் ஆகிருக்காது.
ஆமாம்.
பிணமான பிறகு ஒரு நடிப்பு இருக்குல்ல, பிணமாக நடிக்கிறதுங்கிறது கண்ணை மூடிட்டு அமைதியாக படுத்திருக்கிறது இல்லை. படம் குறித்து இன்னும் கொஞ்சம் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட புத்தகம் படித்த ஒரு நிறைவு அந்த திரைக்கதையில் இருக்கணும். காடு, இந்த அட்மாஸ்பியர், இந்த டாப் ஆங்கிள் எல்லாமே வந்து என்னடா நம்ம
எந்த இடத்துல சார் அவர் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு?
அந்த இடமெல்லாம் பிளர் பண்ண வேண்டிய இடங்கள் தான். இரத்த கலரியான ஒரு ஒரு காட்சியை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. சேத்தன்லாம் மனுஷன் திருந்திட்டான்னு நினச்சேன், ஆனால் திருந்தலை. நீ இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு வெளியில் இல்லை போய் மாட்டிக்காத அப்படின்ட்டு
பிரபாகரன் சாயலோட உள்ள வருது, வீரப்பனோரோட சாயல் வருது.
அவர் உயிரோடு இருக்காருன்னே சொல்லுங்க அப்படின்லாம் வரும்பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய எண்ணம் வந்து அங்கே தான். நிறைய பொருள் ரீதியாகவே நிறைய இழந்திருக்கேன். கருணாஸ் இழந்தது நிறைய சம்பாதிச்சு கொடுக்குறதுக்காக ஒரு பையன் வந்துட்டான்னு தான் நான் நினச்சேன். அற்புதமாக எழுதியிருக்காருங்க வசனங்கள்லாம். இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ, ஏன் இவ்வளோ பேசணும் இந்த கேரக்டருங்கிற மாதிரிலாம் இருக்குது. இவரே ஒரு கம்யூனிஸ்டாக மாறி வெற்றிமாறன் எழுதியிருக்காரு. முக்கியமாக திமுகவுக்கு ஆதரவாகவும் பல விஷயங்கள் இருக்குது. அதுவே இன்றைக்கி பல பேருடைய கண்ணை உறுத்துது.
அவர் ஹீரோவா பண்ற படங்களும் பெரிய அளவில் பேர் வாங்குறதில்ல.
பண தேவைங்கிறது எல்லா காலத்துலேயும் இருந்துகிட்டே இருக்கும். அது விஜய் சேதுபதி நினச்சா தவிர்க்கலாம். சூரிக்கு இதுதான் அளவு, இதை தாண்டி வந்து கொடுக்கவும் முடியாது. வெற்றிமாறன் படத்தில் ஒரு ஹீரோ நடிக்கிறது ப்ரைடு.
அதில் ஏடிஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அந்த ஏடிஸ் பேரை எதுக்கு வெற்றிமாறன் சொல்லாம
இந்த கேள்வியில் நிறைய நியாயம் இருக்குது. வெற்றிமாறனே கூட அதை பார்க்கும்போது
சீமானுக்கும் ஆதரவா இருக்கு.
சில வசனங்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்குங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
அவர் பண்ணியிருந்தா இந்த அவுட் எப்படி சார் இருந்திருக்கும்?
சீமானை போட்டு இந்த படத்தை எடுத்திருந்தாருன்னா இந்த படத்தினுடைய பார்வையே வேற மாதிரி போயிருக்கும்.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சுட சுட viduthalai வந்திருக்கு, பார்த்தீங்களா? எப்படி இருக்கு உங்களுக்கு?
பார்த்தேன். எனக்கு நிச்சயமாகவே இந்த காலகட்டத்திற்கு அடுத்த சமூகத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கேமராவுக்கு பின்னால் நம்ம பேசணும்.
ஆமாம்
வரப்போகிற சமூகத்துக்கு ஒரு நல்ல படத்தை கடத்தியிருக்கிறார் வெற்றிமாறன் நீங்கள் சொன்னீங்க, அதுதான் உண்மை. இன்னொன்று வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய வாழ்க்கை லெவலே வேறையாக இருக்குது.
ஆமாம் சார்.
அவங்க வந்து இதையெல்லாம் ஒரு சும்மா ஒரு கருத்துக்காக கூட படிக்கிறது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ஆமாம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு திரைப்படமாக அது உருவாக்கும் பொழுது அது காலத்திற்கும் ஒரு அழியாத தாக்கத்தை மனசுக்குள்ளே ஏற்படுத்தும்.
ம்.
இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன்னு நம்ம படிச்சிருக்கோம்.
ஆமாம்.
பட் அது சிவாஜி நடித்த பிறகு அதற்கு ஒரு உயிர் வந்தது பாருங்களேன்.
இப்படி தான் இருப்பார்.
இப்படி தான் அவர் இருப்பார், இப்படி தான் நடப்பார், இப்படி தான் பேசுவார். இப்போ நீங்கள் பாட புத்தகத்திலேயே சிவாஜி மாதிரி தான் படத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஒரு திரைப்படம் ஏற்படுத்துது அப்படின்னா இது போன்ற நமக்காக உழைத்தவர்களுடைய கதையை திரைப்படமாக சொல்கிறது தான் சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். ம்.
அதை வெற்றிமாறன் வந்து எந்த சமரசமும் இல்லாமல் எடுத்திருக்கிறாருங்கிறது தான் இதில் நாம் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவர் நினச்சிருந்தாருன்னா இதையே கொஞ்சம் வேறு மாதிரி கமர்ஷியலாக மாற்றி எப்படி எப்படியோ கொண்டு போயிருக்கலாம்.
சரிங்க சார். ம்.
பட் அந்த தாக்கத்தை அப்படியே நமக்குள்ளே கொண்டு வரணும்னு அவர் நினச்சிருக்கிறார்.
கண்டிப்பாக.
ஸோ அதற்கு உழைத்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நம்ம பாராட்டுகளை சொல்லலாம்.
ம்.
முக்கியமாக விஜய் சேதுபதி. ஸோ இப்போ விஜய் சேதுபதி மாதிரி ஒரு நடிகர் இதில் நடிக்கலைன்னா இந்த கேரக்டரே எலிவேட் ஆகிருக்காது.
கண்டிப்பாக சார். ம்.
வேறு யாரோ புலவர் கலியபெருமாளா நடிச்சிருக்கிறாருன்னு வைங்களேன், நம்மளால் அதை வந்து ஏற்றுக்க முடியுமான்னே தெரில. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கன்வின்சிங்காக நான் ரொம்ப ஒரு இடத்துல அப்படியே பதறி போனேன் அவர் நடிப்பை பார்த்துட்டு.
ஆமாம் சார். ஓகே. எந்த இடத்துல சார்?
எப்போவுமே வந்து நடிப்பு அப்படி நடிச்சிட்டார் இப்படி நடிச்சிட்டாருமாங்க.
ஆமாம்
பிணமான பிறகு ஒரு நடிப்பு இருக்குல்ல, நீங்கள் அந்த லேசாக வாய் திறந்து அந்த கண் இமைகள் லேசாக திறந்து ஸோ அப்படி வந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு பிணம் மாதிரியே அவர் இருந்த சும்மா கண்ணை மூடிட்டு படுத்திருக்கிறது கிடையாது.
ஆமாம் சார். கிளைமேக்ஸ்
நான் பிணமாக நடிக்கிறதுங்கிறது கண்ணை மூடிட்டு அமைதியாக படுத்திருக்கிறது இல்லை, அது சொல்கிற ஒரு முகபாவம்லாம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தார்.
இறந்த பின்னும் நடிக்கிறது.
ஸோ அதான் ஒரு கேரக்டர் இறக்கும்போது நமக்கு அப்படி திக்குன்னு உள்ளுக்குள்ளே அடிக்கணும்ல, அது எப்போ அடிக்குதோ அதுதான் அந்த கேரக்டர் ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம் சார்.
இதில் அதை நான் உணர்ந்தேன்.
இப்போ வெற்றிமாறன் வந்து இந்த படத்தை எடுக்கிறாருன்றப்போ ஒரு புக்கு படித்த ஃபீலிங் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க சார். உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருந்ததா சார்?
நிச்சயமாங்க. அதாவது என்னென்னா, இப்போ நமக்கு இந்த படம் குறித்து இன்னும் கொஞ்சம் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட இவ்வளோ ஒரு நல்ல படத்தை நாம் அப்படிலாம் கூட எடுத்து கூடாதுங்கிறதுனால தான் நம்ம ஒரு மீட்டருக்குள்ளே இந்த பக்கமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். சரி.
அதுதான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு புத்தகம் படித்த ஒரு நிறைவு அந்த திரைக்கதையில் இருக்கணும். அது படமாக்கின விதம் நீங்கள் வந்து ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி அதை எடுத்திருக்காங்க. முக்கியமாக அந்த விஜய் சேதுபதிக்கும் அந்த விஜய் சேதுபதியை வந்து மீட்பதற்கான ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கும் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அந்த இடத்துல போலீஸு, விஜய் சேதுபதி, அந்த கூட்டம், இந்த ஃபைட்டு, அந்த காடு, இந்த அட்மாஸ்பியர், இந்த டாப் ஆங்கிள் எல்லாமே வந்து என்னடா நம்ம தமிழ் படம் தான் பார்த்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்துச்சு.
பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லாமே படத்தில் பணியாற்றிய அத்தனை டெக்னீஷியனும் உயிரை கொடுத்து அப்படி ஒரு காட்சியை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
நிஜமாக அதெல்லாம் ரொம்ப பிரமிக்க வச்சுருக்காரு.
ஒரு சீக்வல் எடுக்கும்போது சார், பார்ட் 2 எடுக்கும்போது இந்த பார்ட் 1 பார்ட் 2 இந்த கண்டினியூஷன் வைக்கும்போது கன்ஃபியூஷன் நிறைய இடங்கள்ல வரும். அதே நேரம் ஃப்ளாஷ்பேக் சொல்கிற இடங்கள்ல நிறையா வந்து லாஜிக் மிஸ்டேக்ஸ் பண்ணிருப்பாங்க. இது அங்கே இல்லையே, இது என்ன முன்னாடியே இருக்கே, இந்த பாஸ்ட் ப்ரெசென்ட்டில் நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த படத்தில் அப்படி ஒரு விஷயமே இல்லையே சார். அதை இப்போ கவனிச்சிங்களா சார் நீங்கள்?
இல்லை, அதுக்கு வந்து ரெண்டு காரணம். ஒன்று வெற்றிமாறனுடைய தனிப்பட்ட திறமை, இன்னொன்று வந்து இந்த படம் எடுக்கும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி அவர் நிறைய எடுத்து வச்சுட்டார்.
ம். ஆமாம்,
அப்போ அந்த கண்டினியூஷன் எங்கேயுமே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஸோ அதனால் அது பர்ஃபெக்டாக வந்துடுச்சு.
அதோட சார் இந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. நேற்று வரையும் அந்த படத்துக்கு உட்காந்து ஒரு வேலை பார்த்தாருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் சமரசம் செய்யப்பட்டு ஒரு 7 நிமிஷம் ட்ரிம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலுமே நிறைய இடங்கள்ல பிளர் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். சீக்வன்ஸ் பிளர்டு சீக்வன்ஸ் பார்த்தோம். எந்த இடத்துல சார் அவர் தன்னை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாரு?
இல்லை, இது போன்ற காட்சிகளில் சில நேரங்களில் சென்சார் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த இரத்த கலரியான ஒரு காட்சியை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது.
ஆகணும். ம்.
நிச்சயமாக இந்த கதை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்கனவே ஏற்படுத்தி நம்மளே வந்து உடஞ்சி போய் உட்காந்துருக்கும் போது அதை இன்னும் ரத்தமும் சதையுமாக நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக அது வந்து ஒரு தாங்க முடியாத ஒரு வலியை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து அந்த இடமெல்லாம் பிளர் பண்ண வேண்டிய இடங்கள் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. வேறு என்ன அதில் சொல்கிறது?
இப்போ இந்த போலீஸில் இருக்கக்கூடிய கெட்டவங்களை காட்டுறதுக்கு வெற்றிமாறன் எப்பயுமே கை திறந்தவர் நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் அசுரன், வடசென்னை அதெல்லாம் விட்டாலுமே நம்ம விசாரணை இந்த இடத்துல கம்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு கட்டத்தில் நல்லவங்களாவே தெரிவாங்க. அதுக்கப்புறம் அட்டகத்தி தினேஷ் இவங்களெல்லாம் வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள விட்டு சுடும்போது தான் அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரியும், அந்த இரிட்டேஷன் தெரியும். அதேக்கப்புறம் அந்த ஆந்திரா போலீஸோட இரிட்டேஷன்ஸும் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட அந்த டென்ஷனை இங்கே சேட்டன் கடம்பி மேலே அவர் வச்சு அதை ட்ராவல் பண்ண ஒரு விதம் இருக்குல்ல சார். அந்த ரெண்டு பேருக்குமான அந்த நடிப்பும் அந்த நடிப்பு வாங்கின விதமும் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
இல்லை, எக்ஸ்ட்ரா நிறைய உள்ளபடியே சொன்னோம்னா அந்த சேத்தன்லாம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அவரை பற்றி சூர்யா யாரோ சொன்னாங்க, நீ இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு வெளியில் இல்லை போய் மாட்டிக்காத அப்படின்ட்டு.
ம்.
அதே மாதிரி தாங்க அவருடைய நடிப்பு இருந்துச்சு. உள்ளபடியே காக்கி சட்டைகள்கிட்ட வந்து ஈவு இறக்கமே இருக்காதுங்கிறது தான் 90% உண்மை.
ம்.
So அங்கே வந்து ஈவு இறக்கமே இருக்காது.
Okay sir. ம்.
நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், அந்த காட்டில் உயிர் போகிற தருணத்தில் அதே விஜய் சேதுபதி தான் அவரை காப்பாற்றிருப்பார்.
ஆமாம்.
அதற்கப்புறம் அவர் திருந்தினாரா? நான் அவர் போய் இப்படி இடிஞ்சு இப்படி உட்காந்துருக்கும்போது மனுஷன் திருந்திட்டான்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் திருந்தலை. அதுக்கப்புறம் ஒரு வேலை அவர் பண்ணுறாரு பாருங்க, அப்போ தான் போலீஸ் அப்படி தான் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி அதை எளிய காவலர்கள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு இரக்க சுபாவம்லாம் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் மேலே போய் மேலே போய் அப்படி மேலே போகும்போது அந்த அதிகார பரவல் அப்படியே போய் ஒரு இடத்துல நிற்கும்போது அவங்கவுங்க லெவலுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்காங்க.
ம்.
நரியாகவும் ஆந்தையாகவும் அப்படி மாறிடுறாங்க.
ஆமாம் சார்.
தலைமைச் செயலாளர்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சேத்தன் வரைக்கும் அந்த அதிகார மட்டம்ங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதை அவ்வளோ வெறியோடு பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காரு.
இதெல்லாம் அனுபவ ரீதியாக சார் நிறைய விஷயங்கள் இறங்கி கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தானே சார் இந்த மாதிரியான படங்கள் டீட்டெயிலாக எடுக்க முடியும்.
ஆமாம், கட்டாயமாக. இன்னொன்று வந்து இப்போ வெற்றிமாறன்லாம் ஏதோ ஒரு கதையை படிச்சுட்டு அல்லது உட்காந்து கற்பனையில் எழுதிட்டு வர்றவர் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு களத்தில் போய் இறங்கி பார்க்கறது, நல்ல காவல் அதிகாரிகளை பார்க்கறது, அவங்க லைஃப்பில் நடந்த பிரச்சனைகளை பார்க்கறது. இப்போ இதில் கூட ஒரு காட்சி, பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்த ஃபோட்டோகிராஃபரை வந்து கைது பண்ணி பாவல் கைது பண்ணிட்டு போவாங்க.
பாவல் நவகீர்த்தனை. ஆமாம் சார். ம்.
அது சிவசுப்பிரமணியம் லைஃப்பில் நடந்திருக்கு.
சரி.
இப்போ அவர் நக்கீரன் ஃபோட்டோகிராஃபராக இருந்து வீரப்பன் தேடுதல் வேட்டையில் இவர் அடிக்கடி வீரப்பனை சந்திச்சுட்டு வராரு. இவரை வந்து காவல்துறை எப்படி கைது பண்ணுச்சுன்னா இந்த மாதிரி பஸ்ஸில் வரும்போது தான் கைது பண்ணி அப்படியே கர்நாடகா கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு வரதுக்கு வருஷங்களாயிருதுன்னு வைங்க.
சரிங்க சார்.
ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அந்த ஒரு விஷயத்தை படிப்பது மட்டும் இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிவசுப்பிரமணியன்லாம் பேசியிருப்பாரோன்னு கூட நமக்கு தோணுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவர்களை சந்தித்து பேசும்பொழுது தான் அங்கேருந்து ஒரு ஆங்கிள் ஒன்று வரும். ஸோ இதையெல்லாம் வச்சு தான் பண்ணியிருக்காரு அவர்.
ஆமாம். அதான் viduthalai part 1 பார்க்கும்போது சார் லைட்டாக வந்து வீரப்பன் அவர்களோட கதை, கிட்டத்தட்ட வீரப்பனை பிடிக்கிறதுக்கும் இப்படி தான் ஒரு கம்பெனி அமைக்கப்பட்டது, அங்கே இந்த மாதிரி மக்களுக்கு சித்திரவதைகள்லாம் கொடுக்கப்பட்டதுங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பார்ட் 1 பார்க்கும்போது இது வீரப்பன் சார்ந்த கதையாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் பார்ட் 2ல வந்த வசனங்களும் சரி, இந்த ஒரு விஷயங்களும் சரி, ஒரு போராளி மறையும் போது இன்னொரு போராளி உருவாகிறான்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பிரபாகரன் சாயலோட உள்ள வருது, வீரப்பன் அவர்களோட சாயல் வருது, ஒரு போராளி குணம் உள்ள வருது இல்லை சார்? அது எப்படி சார் ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
இதில் கிட்டத்தட்ட போராளிகள் வாழ்க்கை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, அவங்க முடிவுகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒருவருக்கு வைக்கிற தத்துவம் இன்னொருவருக்கு பொருந்துறது ரொம்ப இயல்பாக பொருந்திடுது.
ம். ஓகே சார்.
இந்த இதில் வந்து அவர் உயிரோடு இருக்காருன்னே சொல்லுங்கள் அப்படிங்கிற வசனம்லாம் வரும்.
ம். ஆமாம் சார்.
இப்போ நான் உயிரோடு இருக்கேன்னே சொல்லுங்கள் அப்படின்லாம் வரும்பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய எண்ணம் வந்து அங்கே தான் போகுது, பிரபாகரன் நோக்கி தான் போகுது.
சொல்லுங்க. பிரபாகரன் அவர்களை நோக்கி தான் போகுது. அதோட சார் இப்போ இந்த கென் கருணாஸ் அவரை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். படத்தை ரிலீஸ் ஆகிற வரைக்குமே கென் கருணாஸ் இதில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாது. ப்ரொமோஷனில் பார்த்து தான் ஓ கென் கருணாஸும் இருக்காரா அப்படின்னு. ஆனால் அவர் வர அந்த ஒரு 6 நிமிஷம் அந்த பரபரப்பாக வச்சுக்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது வெற்றிமாறன் பட்டறையிலேருந்து வந்தாலே தரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அந்த ஒரு ஆக்டிங் எப்படி சார் இருந்தது கென் கருணாஸ் கிட்ட?
இல்லை, நிஜமாகவே அதை பார்க்கும்பொழுது தமிழ் சினிமாவுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் ஒரு நல்ல ஹீரோ கிடச்சிட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ம்.
அதற்காக அந்த பையன் மெனக்கட்டது. இப்போ அந்த ஏஜ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு வாலிபனுக்கும் ஒரு சிறுவனுக்கும் இடையிலான ஒரு ஏஜ் அது.
ஆமாம் சார். பாலகன்.
ஆமாம், அந்த ஏஜ் அது.
ம்.
இந்த ஏஜில் கரெக்டாக ஒரு விஷயத்தை உள்வாங்கிட்டு நமக்கு இதுதான் எதிர்காலம்னு நினச்சி ஒரு பையன் அப்படியே அப்படியே மாறுறது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் சார்.
அதை அந்த பையன் வந்து உள்வாங்கி பண்ணியிருக்காப்புல.
ம்.
இன்னொன்று, கருணாஸுக்கும் சினிமாவுக்குமான ஒரு தொடர்பு இருக்குது.
தொடர்பு.
அதில் வந்து கருணாஸ் இழந்தது நிறைய. சினிமாவில் அவர் பெற்றது ரொம்ப குறைவு, ஆனால் இழந்தது நிறைய, நிறைய பொருள் ரீதியாகவே நிறைய இழந்திருக்கார்.
ஓகே சார். ம்.
ஸோ அப்படிப்பட்ட கருணாஸுக்கு இங்கே இந்த சினிமாவிலேருந்து சம்பாதிச்சு கொடுக்குறதுக்காக ஒரு பையன் வந்துட்டான்னு தான் நான் நினச்சேன். அதை வெற்றிமாறன் வந்து ரொம்ப தார்மீக கடமையாகவே நினச்சி பண்ணியிருக்கார்.
புரியுது சார்.
பொல்லாதவன் டைம்லேருந்தே நமக்கு கருணாஸ் கூடவே வர்றாரு. அவர் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் நம்ம கொண்டு வரணும்னு அவர் நினச்சிருக்காரு.
ம்.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் viduthalai 2 உருவாகும் பொழுது இந்த கேரக்டர் கிடையாது, கென் கருணாஸுங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது.
ஸ்டார்டிங்கில்.
ஆமாம், படம் போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு.
ம்.
திடீர்னு ஒரு கட்டத்தில் ஒரு கருணாஸ், கென் கருணாஸை உள்ளே கூப்பிட்டு இந்த விஷயத்தை உள்ளே வைக்கிறார். ஸோ அப்போ அவருக்கு வந்து கதைப்படி தேவைப்பட்டது ஒன்றுன்னு இருந்தால் கூட கருணாஸ் பையனுக்கு நம்ம ஏதோ செய்யணுங்கிறது ஒன்று இருந்திருக்கு.
ம். செய்யணும்.
ஸோ எல்லாமா சேர்ந்து இப்போ தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல பையன் ரெடியாகி வந்துட்டு இருக்கார், அவ்வளோதான்.
ம். இப்போ சார் அந்த ஒரு படத்துல 2 பேரை பற்றி, கருணாஸ், கென் கருணாஸ் ப்ளஸ் வந்து விஜய் சேதுபதி, இவங்க 2 பேரையும் கம்பைன் பண்ணி எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஒரு பக்கம் கருணாஸோட பையன் தான் கென் கருணாஸ், டேலண்ட்டில் வந்தாலுமே அவர் பேசுகிற பேச்சுக்களும் அவர் செய்கிற விஷயங்களும் ஒரு மெச்சூர்டாக இருக்குது. விஜய் சேதுபதியோட பையனும் பீனிக்ஸ்னு ஒரு படம் பண்ணார். ஸோ அவரோட பேச்சு வந்து அவருக்கே நிறைய இடங்களில் பேக் ஸ்டாப்பாக மாறுதில்ல சார்? எந்த இடங்கள சார் இவங்க 2 பேரும் வித்தியாசப்படுறாங்க?
இல்லைங்க, அந்த எந்த மாதிரி படங்களை பார்த்து நாம் வளர்றோங்கிறது ஒன்று இருக்குது.
ஆமாம்.
இப்போ கருணாஸ் பையன் பழகுற சர்க்கிள்ங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது இந்த வெற்றிமாறன் வட்டாரத்தோட பழகுறாரு.
ம் ம். கிராஃப்டபிள் பீப்புளோட.
ஆமாம், இப்போ அவங்க படிக்கிற கதைகளை கொடுத்து தம்பி படிம்பாங்க, அவங்க பார்க்குற படங்களை கொடுத்து தம்பி பாரும்பாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பார்வைங்கிறது மெல்ல வேறு மாதிரி வந்து அவர் அதுக்கேற்ற மாதிரி மோல்ட் ஆகுறாரு.
புரியுது சார்.
இவர் வந்து ஃபுல்லாக கமர்ஷியலாக போகிறார்.
ம்.
இதுவும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா கமர்ஷியல் படங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வசூலை கொடுக்குது.
கொடுக்கு.
அப்போ நீங்கள் கமர்ஷியல் பாதையில் போகிறதுங்கிறது வேறு. என்றைக்கு இருந்தாலும் ரஜினி ரஜினி தான், கமல் கமல் தான் இல்லையா?
கமல். ஆமாம் சார்.
இப்போ கமல் வந்து எவ்வளோ தான் உயிரை கொடுத்து புரண்டு கிரண்டு நடித்தா கூட அந்த படம் வந்து ஹிட் ஆகுறதுங்கிறது ஒன்று.
அரிதான ஒன்று.
இவர் சும்மா அப்படி அப்படின்ட்டாருன்னா இங்கே வந்து வந்துடுது. அப்படி வந்து கமர்ஷியல் படங்களுக்கான ஒரு வேல்யூ இங்கே இருக்கும் பொழுது இவர் கமர்ஷியல் திசையை நோக்கி போகிறாரு, அவர் வந்து ஒரு கமலஹாசன் பேட்டர்னில் போகிறாருன்னு வச்சுங்களேன். ரெண்டுமே தவறு இல்லையே.
அண்மை காலங்களில் வர்ற படங்கள்ல சார் இருக்கக்கூடிய டைலாக்ஸ் எல்லாமே பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதோ இல்லைனா ஒரு பயனுள்ள டைலாக்ஸும் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு 18+ ஆர்எல்ஸ் வந்து அந்த நேரங்களில் நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கான ஒரு கண்டென்ட்ஸ், அது ஒரு டைலாக்ஸாக தான் இருந்தது. இந்த படத்தில் வந்த எல்லா டைலாக்குமே வந்து எதிர்காலத்துக்கும் பொருந்தும், நம்மளோட பாஸ்ட்டையும் குறிக்குதுல்ல சார். அந்த வசனம்ங்கிறது எந்த அளவு இம்பாக்ட் இருந்தது சார் உங்களுக்கு?
இல்லை, ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காருங்க வசனங்கள்லாம். ரொம்ப நமக்கு வந்து சில இடங்களில் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும்லாம் தோணுது.
ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ, ஏன் இவ்வளோ பேசணும் இந்த கேரக்டருங்கிற மாதிரிலாம் இருக்குது.
ம்.
பட் இருந்தாலும் அவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு எப்படி பேசுவார் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் ஊரில் வந்து நான் படிக்கிற காலத்தில் புண்ணியமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், வைரக்கண்ணுன்னு ஒருத்தர் இருந்தார்.
சரிங்க சார்.
இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே நான் வேணும்னே வாயாடுவேன்.
ம். அதிக நேரம் பேசுகிறோம்.
ஏன்னா சும்மா அவங்க ஏதாவது ஒன்று ஆர்கியூ பண்ணுவேன்.
ம்.
நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா ஒரு மணி நேரம் பேசுவார் வைரக்கண்ணுங்கிறவர். அவர் இப்பெல்லாம் உயிரோடு இருக்காரான்னு தெரியல, இருந்தால் சந்தோஷம்.
ஓகே சார். ம்.
பட் அப்படி ஆர்கியூ பண்ணுவார். நம்ம ஒரு விஷயம் அது முடியாதுங்க அப்படின்னா ஏன் முடியாது சொல்லுன்னு உட்காந்துருவார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் அவங்க. ஸோ அப்போ அந்த இதை வந்து இவரே ஒரு கம்யூனிஸ்டாக மாறி வெற்றிமாறன் எழுதியிருக்காரு அந்த டைலாக் எல்லாம். அதனால தான் வந்து அந்த அந்த ஸ்லாங் அப்படியே வருது. அந்த அவங்க பேசுகிற விதம், அவங்க போடுகிற வார்த்தைகள், அது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து வசனங்கள் பொதுவாகவே நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் நிறையா இருக்குது வசனங்களில்.
ஆமாம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதில் முக்கியமாக திமுகவுக்கு ஆதரவாகவும் பல விஷயங்கள் இருக்குது. அதுவே இன்றைக்கி பல பேருடைய கண்ணை உறுத்துது.
ம்.
திமுகவுக்கு ஆதரவாக டைலாக் வச்சுருக்காரு, இந்த படத்தை விடக்கூடாது அடிப்போம் அப்படின்னு கொஞ்சம் மத்தியானத்துலேருந்தே இறங்கிட்டாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பட் அவர் சொன்னதில் நிறைய உண்மைகளும் இருக்குது தானே.
இப்போ சார் அந்த அந்த திமுக சார்ந்த அந்த திராவிடம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, திக கருப்பு சட்டை அதை பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் கம்யூனிசம் சிவப்பு, கருப்பு சிவப்பு உள்ள வந்ததுக்கு அப்புறமான்ற டைலாக்ஸ்லாம் ஒரு பக்கம் இருக்குது.
ம்
இந்த டைலாக்ஸ்லாம் வரக்கூடிய போர்ஷன்ஸ் நம்மளோட முன்னோர்களை பேஸ் பண்ணிய கதைகள் தானே சார். அந்த அடக்குமுறை அப்படிங்கிற ஒரு விஷயம், பண்ணையார் ஜமீன்கள் இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு அடக்குமுறைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இது completely difference between Pa Ranjith and Mari செல்வராஜோட filmography தானே சார். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் காட்டிலும் இவர் ஒரு ஒடுக்குமுறை அதிக வன்முறை இல்லாமல் எளிதாக புரிய வச்சிருக்காருன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, மாரி செல்வராஜ் கூட ரொம்ப பொய்ட்டிக்காக சொல்லிடுவார்.
ம்.
பாரஞ்சித் வந்து அதை கொஞ்சம் ராவாக சொல்லுவார்.
சரி.
மாரி செல்வராஜுடைய பார்வை, அவர் வைக்கிற ப்ரெசன்டேஷன் எல்லாமே அது கொஞ்சம் பொய்ட்டிக்காக இருக்கும், கவித்துவமாக இருக்கும்.
கவித்துவமா.
அவர் சொல்கிற கருத்து எல்லார் கருத்தும் ஒரு கருத்து தான்.
ம். Okay sir.
ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாணியில் அதை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன்.
ம்.
இப்போ இதில் கூட அந்த குலக்கல்வி திட்டம்லாம் பற்றி நிறைய பேசுகிறாங்க.
ஆமா சார். ம்.
அந்த காலகட்டத்தில் திராவிடர் கழகம் என்ன பண்ணுச்சு, கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுச்சுங்கிறத சொல்கிறாங்க. இன்றைக்கி பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ரொம்ப போகிற போக்கில் பெரியார் என்ன பெரிய இதான்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஸோ இந்த இல்லைடா அது அப்படி கிடையாது. அன்னைக்கு அவங்க போராடினது, உதவாங்கினது, அடி வாங்கினது, செத்தது, அதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நீ இப்படி பேசுகிறங்கிறத யார் போய் சொல்ல முடியும்?
கண்டிப்பா சார்.
தனித்தனியாக கூப்பிட்டா சொல்ல முடியும். ஒரு படம் தான் சொன்னால் அதை வெற்றிமாறன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.
ம். விஜய் சேதுபதி அண்மை காலங்களாக எவ்வளோ கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அது எந்த அளவு பேர் வருதுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே நேரம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் ஹீரோவாக பண்ணுற படங்களும் பெரிய அளவில் பேர் வாங்குறதில்ல. ஆனால் அவர் கேமியோ பண்ணுறது இல்லைனா ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுற படங்கள் எப்பவுமே அவர் எலவேட் பண்ணதில்லை சார். ஸோ எந்த ஒரு இடத்துல சார் அவர் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியலாக இங்கே வந்து சரிவை சந்திக்கிறாரு?
அதாங்க தேர்ந்தெடுக்கிற கதைகள் தான்.
கதைகள். ம்.
இப்போ எப்போவுமே வந்து ஒரு மனிதனுக்கு பண தேவைங்கிறது எல்லா காலத்துலேயும் இருந்துகிட்டே இருக்கும், அம்பானிக்கும் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அவங்க அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ப ஒரு பண தேவைக்காக ஒரு கமிட்மெண்ட்டுக்கு போய் சிக்கும் பொழுது இந்த மாதிரி ஆபத்துகள் வருது.
ம்.
அது விஜய் சேதுபதி நினச்சா தவிர்க்கலாம். இப்போ அவர் சித்தாந்தப்படி போதும்டா இந்த வாழ்க்கை, நம்ம சினிமாவுக்கு வந்து வெறுங்கையோடு வந்தோம், இன்றைக்கி இவ்வளோ சம்பாரிச்சிட்டோம், பிடித்த படங்களை பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ எப்படி வந்து இங்கே சில பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க காம்ப்ரமைஸு ஆகவே மாட்டாங்க.
Okay sir.
இப்போ குரு சோமசுந்தரம் மாதிரி நடிகர்களும் இங்கே தானே இருக்காங்க.
ம். ஆமாம் சார்.
நீங்கள் அவங்கள்ட்ட போய் ஒரு பக்கா மசாலா கதை சொல்லுங்கள், போங்கடா வெண்ணைகளான்டுவார்.
ஆமாம்.
அப்போ அவருக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நான் என் பேட்டனை விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு வகை. ஆனால் என் தேவைக்காக நான் கொஞ்சம் இறங்கி வருவேங்கிறது இன்னொரு வகை.
ம். ம்.
விஜய் சேதுபதி அங்கே இருக்கார், ஆனால் அவர் அங்கே இருக்க வேண்டிய நபர் இல்லைங்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி படங்களில் அவர் நடிச்சுட்டே இருந்தாருன்னு வைங்களேன், ஒரு கட்டத்தில் அவர் மீது வந்து ஒரு அசாத்திய நம்பிக்கை இந்த மக்களுக்கு வந்துடும்.
ஆமாம் சார்.
இப்போ சமுத்திரகனி வந்து ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை, அவர் பாசிட்டிவ் கேரக்டராக தான் பண்ணுவார், நெகட்டிவாக பண்ணவே மாட்டார்.
ம். மோட்டிவேஷன் பாசிட்டிவ் தான்.
ரொம்ப ரேராக தான் ரஜினி முருகன் மாதிரி படங்களில் பண்ணார். அப்போ அவர் சமுத்திரகனி நல்லவர்டா, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு சிமெண்ட்டை வாங்குங்கன்னு அவர் வந்து சொன்னார்னா அந்த சிமெண்ட்டை வாங்கிடுவான். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மீது ஒரு நம்பிக்கை இருக்குல்ல.
கண்டிப்பாக சார். நம்பிக்கை வந்து.
ஸோ அந்த இடத்தை வந்து விஜய் சேதுபதி தக்க வச்சுக்கணும். ஏன்னா அது போன்ற படங்களில் அவர் நடிக்கும்போது அந்த மரியாதை தக்க வைக்கப்படும்.
ம்.
சில நேரங்களில் அவர் ஏடா குடமான ஒரு கதைகளில் நடிச்சிடுறாரு, அது பிரச்சனையாக மாறிடுது.
ஆமாம்.
அதுக்கு காரணம் வந்து இதுதான், இப்போ நான் சொன்னது தான்.
ஆமாம். நம்ம இதுக்கு முன்னாடியே சார், விடுதலை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பேசுகிறப்ப நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இது வந்து சூரியோட படம் கிடையாது, இது விஜய் சேதுபதியோட படம் அப்படின்னு. பட் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதோட ரியாலிட்டி எனக்கு புரியுது. இருந்தாலும் சூரி இந்த இடத்துல பார்ட் 1, அதாவது சீக்கிள் 1ல நடித்த அளவுக்கு இதில் அவரோட எஃபர்ட் இருந்ததா சார் உங்களை பார்க்கும்போது?
இல்லை, அவருக்கு டயலாக் இல்லைன்னா கூட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அது பண்ணியிருக்காரு.
ம்.
சூரிய பொறுத்தளவுக்கு வந்து ரொம்ப சின்ன இடங்கள்ல தான் அவருக்கான வாய்ப்பே கிடைக்குது.
ஆமாம்.
அதை வந்து அவர் தவற விட்டாருன்னா இல்லை, ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ம்.
சூரியும் இந்த படத்தில் சூரிக்கு இதுதான் அளவு, இதை தாண்டி வந்து கொடுக்கவும் முடியாது, சரியான அளவு தான் கொடுத்துருக்காங்க.
அந்த அளவில் அவர் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காரு.
அவர் எப்போதுமே சார் வெற்றிமாறன் தனக்கு ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புள் வச்சிருக்காரு. அந்த சர்க்கிள் ஆஃப் பீப்புளை வச்சு ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்து அதை வச்சு அவர் எலவேட் பண்ணிக்கிறார்ல. அது அவரோட சக்ஸஸுக்காக அதை பண்ணிக்கிறாரா, ஆர்எல்ஸ் அவரோட கம்ஃபர்ட் ஜோனுக்காக பண்ணுறாரா, இல்லை அதை தாண்டி எல்லாரும் சொல்லக்கூடிய ஃபேவரிசம் அவர் பண்ணுறாரா சார்? உங்களோட பார்வையில்?
இல்லை, கம்ஃபர்ட் சோன் ஃபேவரிசம்லாம் கிடையாது.
ம்.
வெற்றிமாறன்ட்ட போனால் நம்மளை மோல்டு பண்ணுவார், நமக்கு ஒரு பேர் கிடைக்கும், நம்ம கேரக்டரு 5 நிமிஷம் வந்தால் கூட அது பேசக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்குங்கிற நம்பிக்கை தான்.
புரியுது சார்.
இப்போ இதே வந்து மரியாதை வேறு படங்களுக்கு அவருக்கு போனால் கிடைக்காதான் என்ன, இங்கே உள்ளதை விட பல மடங்கு கிடைக்கும், பல மடங்கு சம்பளம் கிடைக்கும்.
ம். கண்டிப்பாக. ம்.
ஆனால் ஏன் வந்து அதையெல்லாம் விட அது பெருசாக நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ரைடுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ வெற்றிமாறன் படத்தில் ஒரு ஹீரோ நடிக்கிறது ப்ரைடு. நான் அவர் படத்தில் நடிச்சிருக்கேங்கிறது ஒரு காலத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல, நான் சங்கர் படத்தில் நடித்தேன், பாரதி ராஜா படத்தில் நடித்தேன், மணிரத்னம் படத்தில் நடித்தேங்கிறது ஒரு பெருமையாக இருக்குல்ல.
கண்டிப்பாக சார். மணிரத்னம் படத்தில் நடித்தேன். ஆமாம்.
அது வெற்றி படமாக கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க படத்தில் நான் நடித்தேங்கிறதே பெருமை தானே.
ம். ம்.
ஸோ அப்படி தான் இன்றைக்கி வெற்றிமாறன்லாம்.
எனக்கு ஒரு ஃபீல் வந்தது சார். கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் பார்த்ததுக்கப்புறமா அந்த லாங் ட்ரோன் ஷாட் ஒன்று இருந்தது. இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் இப்படிப்பட்ட ஒரு ஸ்னோவில் இப்போ உங்கள் படம் எடுத்திருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஏடிஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அந்த ஏடிஸ் பேரை எதுக்கு வெற்றிமாறன் சொல்லாம விட்டார்? இதுக்காகவே அவர் சொல்லியிருக்கணும். இந்த ஒரு ஃப்ரேமுக்காகவே அவர் சொல்லியிருக்கலாம். இந்த ஒரு விஷயம் அவர் பண்ணாமல் இருந்தது எனக்கு அந்த இடத்துல இப்போ தான் சார் எனக்கு அந்த ஒரு உறுத்தலை இருந்தது. உங்களுக்கு இருந்ததா சார்?
இல்லை நிச்சயமாக நான் அதெல்லாம் அந்தளவுக்கு நான் யோசிக்கல.
ஓகே.
பட் நீங்கள் சொன்ன பிறகு அதில் நியாயம் இருக்குது.
ம்.
இந்த கேள்வியில் நிறைய நியாயம் இருக்குது. வெற்றிமாறனே கூட அதை பார்க்கும்போது அடடா இப்போ பொதுமக்கள்கிட்டே இப்படி வந்து ஒரு பார்வை வரும்பொழுது நம்ம செஞ்சுருக்கணுங்கிற எண்ணம் வரும். பட் ஒன்றும் கெட்டு போகலை. இப்போ அடுத்து வெற்றி விழா நிச்சயமாக வைப்பாங்க, சக்ஸஸ் மீட்டு.
ம்.
அதில் எல்லாரையும் மேடை கொள்ளாமல் ஏற்றி சந்தோஷப்படுத்திட வேண்டியது.
நம்ம பார்த்துருப்போம் சார், கிளைமேக்ஸில் சூரிய அவர்கள் போகும்போது கடிதத்தை ஒன்று போட்டுட்டு போவார். அவர் போகும்போது என்ன தெரியும்னா, ஒருத்தர் மறைஞ்சிட்டார். ஆல்ரெடி வந்து கிஷோர் மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் விஜய் சேதுபதி எழுச்சி அடைவார். விஜய் சேதுபதி மறையிறாரு, அடுத்து சூரிய அவர் எழுச்சி அடைகிறாரு. ஆனால் அதை viduthalai 3 அப்படிங்கிற சீக்வல் கண்டினியூஸ் அவர் கொடுக்காம விட்டது எதுக்கா சார் இருக்கும்?
இல்லை, நம்மளா புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
நம்ம அதில் போய் அப்பட்டமாக சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது.
viduthalai 3
பட் அந்த லீடோட வச்சுருக்கிறார் அவர். ஒருவேளை நாளைக்கு <laughs> சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து தேர்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
நம்ம டார்ச்சர் பண்ணிடுவோம்னு நினைக்கிறாரா சார்? ம்.
இன்னொன்று இதே மாதிரி தான் வடசென்னை 2ங்கிறது ஒன்று அப்படியே பெண்டிங்லேயே நிற்கிது.
ஆமாம் சார்.
அதனால் வந்து அதுவே நிற்கும் பொழுது அதுக்கப்புறம் வந்த இது எப்போ தொடரும்னு நம்ம சொல்ல முடியாது இருக்குது.
வாடிவாசல் வேறு இருக்கு. ம்.
ஸோ அதனால் கால சூழல் அமையும் போது நிச்சயமாக இதை கையில் எடுக்கலாம்.
ஐயா இசைஞானி எந்த அளவு சார் இந்த படத்தில் ஒட்டி இருந்தார் உங்களுக்கு அந்த ஃபீல் கொடுக்கறதுக்கு?
எக்ஸ்ட்ரானரிங்க அது.
ம்.
அவரெல்லாம் சொல்லணுமா? அவர் வந்து ஒருவேளை இந்த படத்தில் அவர் இல்லைன்னா இந்த படம் என்னவாயிருக்கும்னு நினைக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு இதில்.
ம்.
இன்னொன்று சில படங்கள்லாம் அவர் பார்த்து பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு பக்கமே போகணும், அவராக பார்த்து அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுத்துருவாரு.
எலவேட் பண்ணி
இந்த படமெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடித்த படம் லிஸ்ட்டில் தான் இருக்கும் நிச்சயமாக.
ம். ம். ம்.
அதனால் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு.
ஏன்னா சார் இப்போ மஞ்சு வாரியர் மாதிரியான ஒரு ஆக்ட்ரஸ் உள்ள கொண்டு வரோம் அப்படின்னா இந்த கதை வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு கருத்து சொல்ல போது கண்டிப்பாக ஒரு ஹீரோயின் உள்ளே வராங்க. தினம் தினமும் ஓன் நினப்புன்னு ஒரு பாட்டு வேறு வருது. அப்போ இந்த இடத்துல ஜேர்னரே மாறுமான்ற ஒரு சிந்தனைகள் வரும்போது அதை டேக்கிள் பண்ணி எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அது எப்படி சார் இருந்தது உள்ள?
இந்த இடத்துல ரெண்டை பார்க்கணுங்க. இப்போ சூரி, அந்த பொண்ணு ஜிவி பிரகாஷ் தங்கச்சி, அவங்களுக்கான ஏஜ், அங்கே ஒரு காதல், அதை வந்து எப்படி கொடுத்தாரு இளையராஜா?
ம். ஆமாம் சார். ம். வழி நெடுக.
ஆமாம், வழி நடுக.
ம்.
அது அப்படியே ஒரு நடுத்தர வயது காதல். இப்போ இதை வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோதான் கொடுத்துருக்காரு.
Okay sir.
அப்போது ஒரு கதையோடு இணைந்து இவ்வளோ தான் செய்யணுங்கிறது அவருக்கு தெரியுது. ஸோ அந்த மெச்சூரிட்டி லெவல் இந்த பாட்டில் இருக்கும்.
ம்.
அதை விட ஸோ அதெல்லாம் உணர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க.
ஓகே சார். இந்த படம் சார் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஒன் சைடாக என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஒரு பக்கம் திமுக ஆதரவாக நிறைய பேர் அடிக்கிறாங்கனாலுமே இன்னொரு பக்கம் இது வந்து தமிழ் தேசியத்துக்கும் சீமானுக்கும் ஆதரவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார், அதே தான் உங்களுக்கு தென்பட்டுச்சா உள்ள?
இல்லை, சில காட்சிகள் நமக்கு கிட்டத்தட்ட சில வசனங்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்குங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ம். ம்.
அதை நான் படம் பார்க்கும்போது உணர்ந்தேன். பர்டிகுலராக எனக்கு அந்த வசனத்தை இப்போ சொல்ல மறந்து போச்சு.
சரிங்க சார்.
அந்த வசனம் வரும்போது நினச்சேன், அடடா சீமானுக்கு ஃபேவராக இருக்கே.
அதாவது நாங்கள்லாம் மொழி மக்கள் இனம்னு சேரும்போது உங்களை மாதிரி பிரிவினைவாதம் எங்களை வந்து பிரிக்குதுன்னு சொன்னார், அதான் சார்?
இல்லை, அது இல்லை, வேறு ஏதோ ஒன்று வரும். அது நான் கரெக்டாக அதை நான் வந்து யோசித்தேன், அடடா சீமானுக்கு ஆதரவாக அந்த டைலாக் இருக்கே அப்படின்ட்டு.
Okay okay sir. Okay. ம்.
ஸோ பொதுவாக அந்த மாதிரி மக்களுக்காக போராடுகிறவர்களை பேசும்பொழுது எல்லாருமே கனெக்ட் ஆவாங்க. அப்படிதான்.
இப்போ சீமானே ஒரு மேடையில் சொல்லுவார், அந்த விஜய் சேதுபதி ரோல் நான் பண்ண வேண்டியது, ஆனால் எனக்கு வேற ஒரு வேலை இருந்ததுனால அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு. If in case ஒரு யூகத்தில் சொல்கிறேன், அவர் பண்ணியிருந்தா இந்த அவுட் எப்படி சார் இருந்திருக்கும் நேரம்?
வேறு மாதிரி இருந்திருக்குங்க.
ம்.
உள்ளபடியே சொல்கிறேன், வெற்றிமாறன் வந்து அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து சீமானை போட்டு இந்த படத்தை எடுத்திருந்தாருன்னா இந்த படத்தினுடைய பார்வையே வேற மாதிரி போயிருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்.
ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். இன்னொன்று, சீமானும் வந்து வெற்றிமாறன்ட்ட போயிட்டாருன்னா அவரு பெட்டி பம்பா அடங்கியிருப்பார்.
கண்டிப்பாக சார்.
டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நம்ம செய்வோம் அப்படிங்கிறத அவருக்கு தெரியும்.
ம்.
சொல்ல முடியாது, அதை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போதே வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2 ஷோ வந்ததுக்கு அப்புறமாவே இந்த படத்துக்கு நெகட்டிவ் டாக்ஸ், அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் அரசியல் சார்ந்த நிறைய நெகட்டிவ் டாக்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தை எதுக்காக கொண்டாடணும்னு இருக்குல்ல சார்? ஆஸ் யூஷுவல் ஒரு வெற்றிமாறன் படம் இது வந்து நம்ம பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு விஜய் சேதுபதிக்காக பார்க்கணுங்கிறத தாண்டி இந்த படத்தை எதுக்காக பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல?
இல்லைங்க, இந்த படத்தில் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறார்.
ம்.
அதாவது இன்னைக்கு நாம் இப்படி இருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு நமக்காக அடிபட்டவர்களால் நாம் இப்படி இருக்கோம்.
ம்.
அதை வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க வேண்டிய சூழலில் இருக்கணும். இப்போ அதை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களான்னா இல்லை. இப்போ இதை எப்படி புரிய வைப்பது?
ஓகே சார்.
இந்த படம் போய் சேர்ந்தாதான் அது புரியும். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ம்.
தெரிஞ்சாலும் அதை கேர் பண்ண மாட்டேங்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இதெல்லாம் சொல்லுவாங்கடா அப்படின்ட்டு போயிட்டுருக்கான். அப்போ இவங்களுக்கு எப்படியோ காதுலையோ கண்ணுலையோ எப்படியோ விழணும்.
ம்.
அதை வந்து வெற்றிமாறன் பண்ணியிருக்கிறாரு. அதனால் இந்த படம் தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த 2024 தமிழ் சினிமாவோட வீழ்ச்சியை ஒரு கட்டத்தில் நிறுத்தி அடுத்த இடத்தை எடுத்துகிட்டு போவும் இந்த ஒரு விடுதலை பாகம் 2ன்னு சொல்கிறாங்க, அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்?
ஒரு நல்ல படம், ரொம்ப அழுத்தமான ஒரு படம் இது.
ம்.
இது வெற்றி தோல்விங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
Okay sir.
ஒரு அழுத்தமான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அந்த அளவு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த படத்தை ஒருவேளை இவங்க தோல்வி அடைய வச்சாங்கன்னா எதிர்காலத்தில் நல்ல படங்கள் வராது.
ம்.
அவ்வளோதான்.
காத்திருந்து பார்ப்போம் சார். இது மாதிரி நல்ல படைப்புகள் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.